நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. விஜய் தேவர்கொண்டா நடந்த ஒரு இனிப்பான ஒரு சம்பவம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்க வந்து விஜய் தேவரகொண்டா கூட ஒரு படத்தில் கமிட் ஆகி அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. பட் ஆனால் ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக வந்து பழகியிருக்காங்க. அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் லேட்டர் திரும்ப ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகக்குள்ள ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து கேட்டிருக்காங்க, என்ன ஞாபகம் இருக்கான்னு. உங்களை எப்படிங்க மறக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் தேவரகொண்டா கூட நடிக்க போகிறேன்னொடனே ஐஸ்வர்யா ராஜேஷோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஏ என்னையும் கூட்டு போ, நான் வேணா கொடை பிடிச்சிக்கிறேன், நான் வேணா மேக்கப் போடுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்திருக்காங்க அந்த ஒரு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு இதில். அதை வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் விஜய் தேவரகொண்டா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, நான் கூட்டிகிட்டு வரவா மீட் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதற்கு விஜய் தேவரகொண்டா வந்து சொன்னாராம், ஐயோ நீங்கள் வேற, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 20 பேர் வந்து உங்ககிட்ட வந்து மீட் பண்ணணும்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உங்களுடைய ரொம்ப க்ரேஸியான ஃபேன்ஸ், ரொம்ப ரொம்ப தீவிரமான ஃபேன்ஸு, காக்கா முட்டை தங்கதுரைன்னு உங்கள் படம் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன வந்து அவங்க சொன்னாங்க, நீ எப்படி அவங்க கூட நடிக்கிற, நாங்களும் வந்து இது பண்ணுறோம், எந்த மாதிரி நடிக்கிறேன்னு நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் என்னையே எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு உங்கள் மேலே ஒரு தீவிரமான ரசிகர்கள் வந்து என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்குள்ளே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுன்னு ஒரு பகிர்வை வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.